ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று குரு பெயர்ச்சி பலன் சிம்ம ராசியை பற்றி பேசலாம் இருக்கிறேன். சிம்ம ராசியானது சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர். சூரியன் வந்து ராஜ கிரகம். அதனால் சூரியனை அதிபதியாக கொண்ட இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மிகுந்த ஆளுமை தன்மை கொண்டவர்கள். எல்லாவற்றிலும் தாங்களே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். அதற்கேற்றபடி நடந்தால் அவர்கள் முதன்மை பெறுவார்கள். இந்த சிம்ம ராசியில் குரு பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். எனவே இந்த இடத்தில் வரும்போது அவர்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். திருமணமாகாத சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். தொழில் வியாபாரம் மிகவும் நன்றாக இருக்கும். பதவி உயர்வு இருக்கும். வேலையில் எல்லோரும் இவர்களை நன்றாக மதிப்பு கொடுத்து மதிப்பார்கள். நிறைய வண்டி வாகனம், நிலம், வீடு எல்லாம் இவர்கள் வாங்கலாம். குருவின் பார்வை வந்து மூணு அஞ்சு ஏழாம் இடங்கள் பார்க்கப்படுகிறது. எனவே இவர்களுக்கு முயற்சி பலிக்கும், வெற்றி உண்டாகும். சகோதரர்களிடம் ஒற்றுமை உண்டாகும். உங்கள் புத்திரர்களால் மிகவும் புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. நிறைய மதிப்பெண் பெறுவார்கள். நீங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் காலை மாலை இருவேளையும் நீங்கள் சூரிய பகவானை வணங்குங்கள். இந்த வருடம் குரு பதினொன்றில் இருப்பதால் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள். சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பீர்கள். நீங்கள் எல்லாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். எல்லாம் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்காக சூரிய பகவானை வணங்குங்கள் முதலில். அடுத்தது திட்டை சென்று குரு பகவானை வணங்குங்கள். என்னுடைய தலவாணி முத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.